ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு பெரிய செல்வந்தன் தன்னுடைய சொத்து, தன்னுடைய சுகம் போகம் எல்லாம் வைத்திருந்த ஒரு பெரிய செல்வந்தன் தனக்கு அதிக சொத்துக்களை இன்னும் சேர்க்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்பட்டு தன் வாழ்நாளெல்லாம் சொத்துக்களை சேர்த்து சேர்த்து வைத்து தன்னுடைய கடைசி நாளிலே தான் பெற்றெடுத்த பிள்ளைகளையும் மனைவியையும் வரவழைத்து அவன் சொன்னான், நான் இப்பொழுது மரிக்கும் தருவாயில் இருக்கிறேன். நான் மரிப்பதற்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மாத்திரம் இருக்கிறது. ஆகையினாலே நீங்கள் எல்லாரும் கூடி வாருங்கள் என்று சொல்லி தன்னுடைய பிள்ளைகளுக்கும் மனைவிக்கும் அழைப்பு கொடுத்தான். யாக்கோபு எப்படி தான் மரிப்பதற்கு முன்பதாக தன்னுடைய பனிரெண்டு பிள்ளைகளையும் அழைத்து அவன் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி அழைத்தானோ, அதே போல இந்த செல்வந்தனும் தன்னுடைய குமாரரையும் குமாரத்திகளையும் பேரப்பிள்ளைகளையும் மனைவியையும் அழைத்து நான் இந்த நாளிலே மரிக்கப் போகிறேன் என்று சொல்லி அவர்களுக்கு அறைகூவல் விடுத்தான். தன் தகப்பன் சொன்னபடியாகவே, தன்னுடைய தாத்தா சொன்னபடியாகவே, தன்னுடைய கணவன் சொன்னபடியாகவே அவர்களுடைய அழைப்புக்கு இணங்கி இவர்கள் எல்லாரும் தன்னுடைய தகப்பன் சொன்ன அந்த நாளிலே வர வேண்டும் என்று சொல்லி அவர்கள் கூடினார்கள். எல்லாரும் நினைத்தார்கள், இன்றைக்கு என் தகப்பன் எனக்கு என்ன ஆசீர்வாதத்தை தரப்போகிறார், என் தகப்பனுடைய ஆஸ்தியிலே எந்த பகுதியை எனக்கு தரப்போகிறார், என் தகப்பன் மரிப்பதற்கு முன்பதாய் யாக்கோபு சொன்னதை போல தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொன்ன ஆசீர்வாதத்தை எனக்கு தருவார் என்று சொல்லி அவர்கள் எல்லாரும் கூடினார்கள். மூத்தவன் நினைத்தான், என்னுடைய தன் தகப்பனுடைய சொத்தில அந்த பகுதியை எனக்கு தருவார். அடுத்தவன் நினைத்தான், என் தகப்பனுடைய சொத்தில் இந்த பகுதியை அவர் எனக்கு தருவார் என்று சொல்லி அவன் நினைத்தான். இப்படி எல்லோரும் தன் தகப்பனுடைய சொத்திற்கு ஆசைப்பட்டு அதை தருவார் இதை தருவார் என்று சொல்லி ஆசையோடு அவர்கள் எல்லாரும் அந்த மரணத்திற்கு முன்பதாய் கூடினார்கள். அந்த செல்வந்தன், அந்த சீமான் என்ன செய்தார் என்று சொன்னால், எல்லோரும் ஆசையாய் கூடியிருக்கிற அந்த நேரத்தில் அவன் மரிப்பதற்கு முன்பதாய் தன்னுடைய பிள்ளைகளுடைய எல்லா கரங்களையும் எடுத்து தன் மனைவியின் கரத்தில் வைத்து, இவ்வளவு நாள் நான் சேர்த்த ஆஸ்தி எல்லாவற்றையும் என் மனைவியாகிய இவளிடத்தில் கொடுக்கிறேன். நான் இவ்வளவு நாள் உங்களை ஆட்சி செய்தேன், இவ்வளவு நாள் உங்களை நான் பத்திரமா பாதுகாத்தேன், இத்தனை நாள் உங்களுக்கு தேவையானவைகளை நான் செய்து கொடுத்தேன். நான் மரிப்பதற்கு முன்பதாய் என்னுடைய ஆஸ்திகளை என்னுடைய மனைவியின் கையில கொடுத்து விட்டு இவள் இனிமேல் உங்களை பார்த்துக் கொள்வார் என்று சொல்லி தன்னுடைய தலையை சாய்த்து அவர் மரித்து போனார். பிள்ளைங்கள்லாம் நினைச்சாங்க, என் தகப்பன் எனக்கு இந்த ஆஸ்தியை தருவார் என்று சொல்லி. ஆனால் தகப்பன் செய்த காரியம், தன்னுடைய அம்மாவிடம் கொடுத்து விட்டு, அம்மா உங்களை கவனிப்பார்கள் என்று சொல்லி மரித்து போனார் என்று சொல்லி அவர்கள் ரொம்ப துக்கப்பட்டு கொண்டிருந்தாங்க. இப்படிதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செல்ல பிள்ளையாய் பிதாவினுடைய வலது பாரிசத்திலே மடியிலே படுத்திருந்த அந்த ஆண்டவர், அந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்து உலகத்தின் பாவத்தை சுமந்து நிற்கும்படியாய் இந்த பூமியிலே வந்து எல்லா ஆசீர்வாதத்தையும் இந்த உலகத்திலே அவர் சம்பாதித்தார். நமக்கு கொடுக்கும்படியாய், நமக்கு அந்த ஆசீர்வாதத்தை தரும்படி ஆண்டவர் இந்த பூமியிலே வந்து சம்பாதித்தார். எல்லாவற்றையும் சம்பாதித்த பிற்பாடு அவர் மரிப்பதற்கு முன்பதாக அவர் சிலுவையிலே போய் அநேக காரியங்களை சொன்னார். உலகம் முழுவதும் அவர் மரிக்கும் தருவாய்க்கு முன்பதாய் அவர் கபாலஸ்தலம் என்று சொல்லப்பட்ட அந்த கல்வாரி மலையிலே சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது என்ன வார்த்தையை அவர் சொல்லுவார், எனக்கு அவர் எந்த ஆசீர்வாதத்தை அவர் தருவார், இவ்வளவு நாட்களும் இத்தனை வருஷ காலங்கள் அவரை நான் பின்பற்றினேன், அந்த சிலுவையிலிருந்து சொல்லப்பட்ட வார்த்தை எனக்கு என்ன ஆசீர்வாதமாயிருக்கும் என்று சொல்லி சுற்றுப்புறத்தாரும் உலகத்தாரும் சிலுவையை நோக்கி சிலுவைக்கு அடியிலே காத்து கொண்டிருந்த பொழுது அவர் அநேக வார்த்தைகளை சொன்னார். எல்லா வார்த்தைகளும் அநேக வருஷங்கள் போதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. உலக பிரகாரமான ஒரு மனுஷன் மரிப்பதற்கு முன்பதாய், அவர் மரித்து அடக்கம் பண்ணப்படுவதற்கு முன்பதாய் சொல்ல போட போகிற வார்த்தையை ரொம்ப ஆவலா கேட்போம். அவர் சொன்ன பிற்பாடு, எங்க அப்பா மரிப்பதற்கு முன்பதாய் இந்த வார்த்தையை சொல்லிட்டு செத்தார். அவர் சொன்ன வார்த்தையை நான் ரொம்ப கடைப்பிடிக்கணும், அவர் சொன்ன வார்த்தையை விட்டு நான் வெளியில போயிடக்கூடாதுன்னு சொல்லி உலக பிரகாரமான ஒரு மனுஷனுடைய மரிப்பதற்கு முன்பதாய் சொல்லுகிற வார்த்தைக்கு அவ்வளவு கனம் பண்ணுவோம். ஆண்டவர் நம்முடைய ஜீவனை அவர் கொடுக்கும், தன்னுடைய ஜீவனை நமக்கு கொடுக்கும்படியாய் அந்த சிலுவையிலே அவர் மரிப்பதற்கு முன்பதாய் சொன்ன அநேக வார்த்தைகள், அவர் இந்த உலகத்திலே வாழும் பொழுது சொன்ன அநேக வார்த்தைகள் இந்த புஸ்தகத்திலே எழுதி கொடுக்க வைக்கப்பட்டிருக்கிறது. இதை கடைப்பிடிக்கணும். அவர் சொன்ன மரிப்பதற்கு முன்பதாய் சொன்ன அநேக வார்த்தைகளை கடைபிடிக்கணும். அநேக வார்த்தைகளை அவர் சொல்லி வைத்திருக்கிறார், எழுதி வைத்திருக்கிறார். எழுதி கொடுத்து உயிலாய் எழுதி கொடுத்த இந்த வேத புஸ்தகத்தை நம்முடைய கரத்திலே அவர் தந்து கடைசியாய் அவர் சொல்லுகிறார், எல்லாவற்றையும் உங்களுக்காய் நான் இந்த சிலுவையிலே சம்பாதித்து வைத்திருக்கிறேன். இனி செய்வதற்கென்று ஒண்ணுமே இல்லை. ஆசீர்வாதம் எல்லாம் சகலத்தையும் நான் இந்த சிலுவையிலே சம்பாதித்து வைத்து விட்டு அவர் கடைசியாய் சொன்ன வார்த்தை முடிஞ்சிருச்சுப்பா, நான் பூமியிலே உங்களுக்கு செய்ய வேண்டிய காரியம் சகலத்தையும் முடித்து வைத்திருக்கிறேன். நான் போறது நல்லது. அந்த தகப்பன் எப்படி தன்னுடைய ஆசீர்வாதத்தை எல்லாம் மனைவியின் கையில கொடுத்து வைத்து போனாரோ, நான் போறேன், உங்களுக்காய் ஒரு பரிசுத்த ஆவியானவர் நான் உங்களுக்கு தான் அனுப்புறேன். அவர் எல்லாவற்றையும் உங்களுக்கு செய்வார். நீங்க என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். இந்த பூமியில செய்ய வேண்டிய சகல காரியத்தையும் முடித்து விட்டு அவர் நமக்காய் பரிசுத்த ஆவியை அனுப்பியிருக்கிறார். அவர் இனிமேல் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நமக்கு அவர் காண்பிப்பார். அந்த தகப்பன் எப்படி மனைவியின் கையில கொடுத்து இனிமேல் இந்த என்னுடைய பிள்ளைகளை என் மனைவி பார்த்துக் கொள்வார் என்று சொல்லி மரித்து போனாரோ, அதே போல நம்முடைய தகப்பன் நமக்காய் கடைசியாய் எழுதி வைத்த உயில் இதுதான். இதை குறித்து பரிசுத்த ஆவியானவர் நமக்கு போதிப்பார். இந்த உலகத்தில் செய்ய வேண்டிய எல்லா காரியத்தையும் முடித்துவிட்டு அவர் முடிந்தது போனது என்று சொல்லி முற்றுப்புள்ளி வைக்கவில்லை. மறுபடியும் பிதாவினுடைய வலது பார்சத்தில் போய் நமக்காய் பெருமூச்சுகளோடு கூட முடிந்தது என்று சொல்லி முற்றுப்புள்ளி வைக்காமல் மறுபடியும் தொடங்கி இருக்கிறாரு. நமக்காய் பிதாவினிடத்துல பரிந்து பேசித்துக் கொண்டிருக்கிற அந்த ஆண்டவர் சொல்லி சொன்ன, ஆண்டவர் நமக்கு எழுதி கொடுத்த இந்த உயிலின்படி நடப்பதற்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். ஒவ்வொரு நாளும், இன்றைக்கு மட்டுமல்ல, ஏழு வார்த்தைகளையும் ஆண்டவர் எழுதி கொடுத்த சகல வார்த்தைகளையும் தினந்தோறும் டெய்லி டெய்லி ஒவ்வொரு நிமிஷமும் அதை கடைபிடிப்பதற்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். நம்மை ஆண்டவர் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.